எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி Indian டூ மிகப்பெரிய தோல்வி, எதிர்பாராத தோல்வி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சங்கரை பொறுத்த வரைக்கும் சரியாக போகாத படங்கள் அவருக்கே இருந்திருக்கு. பாய்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சரியாக போகலை. இந்த எகிரி குதிச்சேன் அப்படிங்கிற பாட்டு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் பண்ணியிருப்பார். அந்த கேமரா டெக்னிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு பாலி பாலிவுட்டில் கூட ஏதோ ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. பட் அதுக்கு முன்னே ஹாலிவுட் வரைக்குமே இருந்த அந்த தொழில்நுட்பம் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் ரவி கே சந்திரனை வச்சு சூப்பராக பண்ணியிருப்பார். பல இடங்களில் நடுக்கம்லாம் தெரிஞ்சாலும் பட் சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு. நமக்கு முதல் முதல் பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும். இன்னும் பத்து வருஷம் கழிச்சுனா அந்த பாட்டை பார்க்க சகிக்காது. ஏன்னா அதுக்குள்ளே வேறு வேறு டெக்னாலஜிலாம் வந்துடும். ஸோ அந்த படமே வந்து பார்த்திங்கன்னா சரியாக போகலை அப்படிங்கிற மாதிரி பத்திரிகை செய்தி அந்த காலத்தில் உண்டு. இவனுங்க யாரை பற்றியாவது கழுவி ஊற்றணும் இவனுங்களுக்கு. ஸோ அதை அப்படி கூட எடுத்துக்கலாம். பட் சரியாக போகாத பல படங்கள் சங்கருடைய கரியர்லேயே இருக்குது. பட் இந்த அளவுக்கு பெரிய அடி அப்படிங்கிறது இது கேம் சேஞ்சரோட ரிலீஸே பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இனி அடுத்து படம் வருமா, அவ்வளோதான், சங்கருடைய சோலி முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய தகவல்கள் சோஷியல் மீடியாவில் போகுது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில செலிபிரிட்டிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன மாதிரியான காரணங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்ல சங்கருடைய தடுமாற்றம், இந்த படத்தை ஏன் பண்ண ஒத்துக்கிட்டாரு, அவர் என்ன ஸ்கிரிப்டை கொடுத்து பண்ணார், இந்த படம் இந்த படமே சங்கருடைய சங்கருடைய லிஸ்ட்டில் இந்த படமே கிடையாது, மூன்றாவது பாகம் தான் இவருடைய லிஸ்ட்டில் இருக்குது. பட் இந்த படத்தை ஏன் வெளியே வந்துச்சு, அந்த படத்தை ஓட்டணுங்கிறதுக்காக இந்த படத்தை வெளியே கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துடைய தோல்வியாக நான் என்னெல்லாம் நினைக்கிறேன் அப்படின்னா, முதல்ல இந்த கதையே வந்து பார்த்திங்கன்னா அவர் எடுத்துக்கிட்ட விதமே முதல்ல தப்பு. ஏன்னா இந்தியனில் ஏற்கனவே சொல்லியாச்சு, தாத்தா ஓடி போயிட்டார், நாட்டை விட்டு ஓடி போயிட்டார், தாத்தா வேற ஒரு நாட்டில் இருக்கிறாரு. அப்போ தாத்தா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கதையோட சிங்க் பண்ணோம்னா ஒரு சீன், இப்போ அந்த Indian டூவில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லையாவை போட்டு தள்ளுவார். ஸோ அதோட ஒரு சீன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தாத்தாக்கு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு வேறு ஏதையாவது பிரச்சனைகளில் கையை வச்சுருந்துருக்கலாம். மறுபடியும் அதே லஞ்சம் அதே ஊழல் அப்படிங்கிற மாதிரி கையை எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்ட பிள்ளைங்களுக்கு பிடிக்கவே இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா நைன்டிஸில் ரஹ்மானுடைய ஃபேன்ஸாக இருக்கட்டும், இன்றைக்கி இருக்கக்கூடிய ரஹ்மானுடைய ஃபேன்ஸாக இருக்கட்டும், இதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை இந்த காம்பினேஷன் வந்துட்டு வரும் அப்படின்னு. ஏன்னா சங்கர் ரஹ்மான் இல்லாமல் சங்கர் வந்துட்டு வெற்றி கொடுத்துருக்கிறாரு சில படங்கள், நண்பன், அந்நியன் மாதிரியான வெற்றி படம் கொடுத்துருக்கிறார். பட் சங்கர் தான் ரஹ்மானுக்கு பிராண்டு, ரஹ்மான் தான் சங்கருக்கு பிராண்டு. ஏன்னா மணிரத்னம் ரஹ்மான் மட்டும்தான் படம் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற நிலைமையை சங்கர் வந்து அதை மாற்றினார். சங்கருடைய படம் ரஹ்மானுக்கு தான், ரஹ்மானுடைய படம் சங்கருக்கு தான், ரஹ்மான் சங்கர் சேர்ந்தால் வைரமுத்துக்கு பாட்டு தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில எழுதப்படாத விதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சினிமா உலகத்தில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாளடைவில் போக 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 வந்து பார்த்திங்கன்னா அது மாறிச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமல், வாய் சரியில்லாமல் போனது, வார்த்தை சரியில்லாமல் போனது.
இந்த மாதிரிலாம் பல பிரச்சனைகள் இவங்களுக்குள்ளே வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் மூணு பேரும் சேர்ந்து படம் பண்ணலை. இன்றைக்கி யார்? வைரமுத்து, ரஹ்மான், சங்கர் சேர்ந்து படம் பண்ணவே இல்லை. ஸோ வைரமுத்து சங்கர் இல்லாதது, வைரமுத்து AR RAHMAN இல்லாதது இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸ். அது சங்கர் இன்றைக்கி உணர்ந்திருப்பார். இந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு நாம் ஏன் நான் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இதுக்கு முந்தைய சங்கருடைய படம் நல்லா இருந்துச்சு. நம்மளுடைய விஷயமே தெரியாது. இந்த படத்தை இந்த வீடியோ வந்துட்டு சங்கர் பார்க்குறாரா, இல்லை சங்கர் ஃபேமிலி பார்க்குறாங்களா, இல்லை சங்கர் சார்ந்தவங்க பார்க்குறாங்களா அப்படிங்கிறது. சங்கருக்கு நான் தான் வந்து முதல் ரசிகன். என்னைய மாதிரி சங்கரை ரசிச்சிருக்க முடியாது. அது ஜென்டில்மேனாக இருக்கட்டும், இன்னும் பல சந்திரசேகர் படங்களை ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. சூரியனில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. நிறைய ஐடியாஸ் வந்து ப பவித்ரனை கொடுத்துருக்கிறாரு. பவித்ரனுடைய பல விஷயங்கள் இவரும் அப்சர்வ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ சங்கரை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே கவனிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் சங்கரை ஃபாலோ பண்ணலை, இன்றைக்கி நாங்கள் சங்கரை பற்றி பேசலை. எங்களுக்கு சங்கரை ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முன்ன படங்கள் நல்லா இருந்துச்சு, ஏன் இந்த படம் நல்லா இல்லை? இந்த தவறை வந்து சங்கர் ஏன் பண்ணார்? எங்கே காம்ப்ரமைஸ் ஆனார்? ஏன் காம்ப்ரமைஸ்? அனிருத் மார்க்கெட்டில் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவர் பாட்டு பா பாட்டு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. எல்லா பாட்டும் ஹிட் ஆகிறது இல்லை, எல்லா பாட்டும் தோல்வி அடைகிறது இல்லை. இவர் ஏன் அனிருத்தை போய் தேர்ந்தெடுத்தார்? அப்போ சங்கர் எங்கே வந்துட்டு காம்ப்ரமைஸ் ஆகிறாரு அப்படின்னு நமக்கு ஒரு குழப்பம் வருது. ஏன்னா ரஹ்மான் சங்கர் இந்த காம்பினேஷன் தான் படம் பண்ணணும். கடைசி வரைக்கும் அவங்க வெற்றி பாடல்கள் ஹிட் சாங்ஸ் கொடுத்தாங்களா இல்லையா, ஏன் இந்த படத்தில் அவங்க ரெண்டு பேரும் சேரலை அப்படிங்கிறது மிகப்பெரிய மைனஸ். இன்னொன்று, இந்த படத்தை பார்த்தோம் அப்படின்னா படம் தமிழ்நாட்டில் இவர் சொல்கிறதுக்கு லட்சம் கொடுமைகள் இருக்குது. அரசியல் ரீதியாக, அதிகாரிகள் ரீதியாக எவ்வளோ க கதைகள், எவ்வளோ க விஷயங்கள் சங்கர் நினச்சாருன்னா வந்துட்டு ஆட்களை வச்சு அந்த தகவலெல்லாம் கொண்டுகிட்டு வந்து படத்தில் வைக்கலாம். தமிழ்நாட்டை வச்சு இவரால் படம் பண்ண முடியல அப்படிங்கும்போது இந்திய லெவலில் இவர் கதை சொல்கிறதுக்கு போனால் ரசிக்கிறதுக்கு யார் இருக்கிறாங்க? உங்களுடைய ஆடியன்ஸே தமிழ் ஆடியன்ஸ் தான். என்ன மாதிரியான தமிழ் ரசிகர்கள் தான் உங்களுக்கு. இந்தியாவுக்குள்ளே உங்களுக்கு எங்கே ரசிகர்கள் இருக்கிறாங்க? உங்களுடைய படம் இந்த தமிழ்நாட்டை தவிர்த்து எங்கே பெருசாக போகியிருக்கு? ஸோ ஏன்னா நீங்கள் இங்கே இருக்கிற விஷயங்களோட கனெக்ட் ஆகுறீங்க, அந்த விஷயங்களோட மக்கள் கனெக்ட் ஆகியிருக்கிறாங்க. ஸோ அவங்க இந்த படத்தை ரசிக்கிறாங்க, சங்கரை ரசிக்கிறாங்க, ரஹ்மானை ரசிக்கிறாங்க, வைரமுத்துவை ரசிக்கிறாங்க. வைரமுத்து வந்துட்டு உலக அளவில் தமிழர்களை தவிர்த்து மற்ற யாராலையும் கொண்டாடப்படலை. ஏன் தெரியுங்களா? தம் வைரமுத்து வந்து நம்ம கலாச்சாரத்தோடு வாழ்ந்து வாழ்ந்து நம்ம கலாச்சாரத்தோடைய பாடல்களை தான் பிரதிபலிப்பார். அதனால தான் நாங்கள் வைரமுத்து தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறோம். வைரமுத்து வந்துட்டு ஆங்கிலேயனுக்கு புரிகிற மாதிரியோ இல்லை ஹிந்திக்காரனுக்கு புரிகிற மாதிரியோ அவர் டப் அவர் மொழி மாற்றம் வேணால் பண்ணி அவர் புக்கை விற்கலாம், திருக்குறளை மொழி மாற்றம் பண்ணுற மாதிரி. ஸோ எங்களுக்கு ஏன் வைரமுத்தை பிடிக்கும்னா, எங்களுக்கு அந்த கஞ்சி கூட பஞ்சாரம் பஞ்சாரம் கோழி கவுக்குற கூட பஞ்சாரம், ஆறு, சேறு, குளம், நீர், புல், புண்ணாக்கு, எங்களுக்கு இந்த மாதிரி வரிகளை திரும்ப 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 அந்த வாழ்வாதாரம் வாழ்வியலோடு வாழ்ந்த வைரமுத்து சொல்லும்போது நாங்கள் அந்த கதையோடு அந்த பாடல் வரியோடு நாங்கள் ஒன்றி போகிறோம். வைரமுத்தோட வெற்றியே அதுதானே. என் சங்கருடைய பாடங்களே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உப்பு கருவாடு பாட்டை நீங்கள் கேட்டு பாருங்கள், அந்த வாழ்வியல் அப்படியே கொண்டுகிட்டு வருவார். இந்த கிராமத்து வாழ்க்கையை அப்படியே கொண்டுகிட்டு ஒரு ஒரு வரிகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா விளையாண்டுருப்பார்.
ஒவ்வொரு வரிகளையும் எங்களுக்கு அதனால தான் வைரமுத்தை பிடிக்கும். அதே மாதிரி சங்கர் எங்கள் பிரச்சனைகளை எடுத்துக்கிட்டு வந்து எங்கள் பிரச்சனைகளை பற்றி பேசும்போது ஒரு சில படம்லாம் ஃபேன்சியாக சூப்பராக பண்ணியிருப்பார். ஜீன்ஸ் எல்லாம் பாய்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் கேட்டகரியில் இல்லாத ஒரு படம். ஓகே, நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், ஏன்னா சங்கரை பிடிக்கும் ஏற்றுக்கிட்டோம். பட் இந்த படம் ஏன் பிடிக்கல அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. குறிப்பாக அந்த படத்தில் ரஹ்மான் இல்லை, அது மிகப்பெரிய மைனஸாக நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் வேணும்னா அனிருத்த இசையமைப்பாளர் ஏற்றுக்கலாம். எத்தனை பேர் அனிருத்த இசையமைப்பாளர் ஏற்றுக்கிட்டவங்க இங்கே இருக்கிறாங்க சார்? இங்கே ஜென்ரேஷன் பிரச்சனைன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ விஸ்வநாதனை ரசித்தவங்க இன்னி வரைக்கும் விஸ்வநாதன் பாட்டை மட்டும்தான் கேட்பாங்க. இளையராஜாவோட காலத்தில், ஏஆர் ரஹ்மானோடைய தேவாவுடைய காலத்தில் வாழ்ந்தனாங்க. இந்த மூணு பேரை தவிர்த்து எங்களுக்கு யாரையும் ரசிக்க முடியாது. ரசிக்கிற விஷயம் வேற, யாரோ ஒருத்தர் நாங்கள் ரசிப்போம், பட் ரசிக்கவே மாட்டோம்னு சொல்ல வரல. AR RAHMAN வந்து அவரு ஒரு மாதிரி எங்களை மைண்டை கொண்டு போனார். யுவன் சங்கர் ராஜா வரைக்குமே எங்களை இன்றைக்கி ஆண்டுகிட்டு தான் இருக்கிறாங்க. அனிருத்தை நாங்கள் ஏற்றுக்கல, பல பேர் ஏற்றுக்கல. இங்கே பல பேர் அனிருத் ரசிக்கவே தயாராக இல்லை. அனிருத்துடைய பாடல்கள்லாம் அன்னை அன்னைக்கு அன்னை அன்னைக்கு இந்த கோயில் விழாக்களில் மேலே அடித்து ரசிக்கிற மாதிரி தான். ஒரு சில நாட்கள் ரசிக்கலாம். கல்யாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரளா ட்ரம்ஸை கொண்டாந்து வச்சு அடிப்பாங்க, அது அன்னைக்கு கேட்டுக்கலாம், அவ்வளோதான். ஒருத்தர் வந்து அழகாக கமெண்ட்டில் சொன்னார், நாங்கள் பாடல் வரிகள் இல்லாமல் நாதஸ்வரத்தை மியூசிக்கை நாங்கள் ரசிக்கிறவங்க அப்படின்னு. எத்தனை நாளைக்கு ரசிப்ப? ஒரு தடவை ரசிப்பியா, ரெண்டு தடவை ரசிப்பியா, மூணு தடவை ரசிப்பியா? ஒரு ரசனைக்கு ஒரு எல்லை இருக்குல்ல. பட் பாடல்கள், வரிகள், இசை, டியூன் அப்படிங்கும்போது ரெண்டும் சேரும்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மனுஷனை வந்துட்டு ஆக்குபை பண்ணுது. ஸோ அந்த மாதிரி எங்களை ஆக்குபை பண்ண ரஹ்மான் அந்த படத்தில் இல்லை. அது எங்களுக்கு பெரிய மைனஸ். ஏன் அதை ஐ மீன் எங்களுக்குங்கும்போது என்ன மாதிரி பலருக்கு இல்லை, பலரை மாதிரி நானும் அனிருத் பாடலை நாங்கள் வெறுக்கலை, அனிருத் பாடலே வேணான்னு சொல்லலை. அனிருத்திய பாடல்களும் நல்ல நல்ல பாடல்கள்லாம் இருக்குது. பட் அது சங்கரோட சேரும்போது சரியாக வருமா, சரியாக வரலங்கிறது என்னை நிரூபணம் நிரூபணம் ஆகி போயிடுச்சு. நல்ல வேளை படத்தில் வந்து அவங்க ரிலீஸ் பண்ண எல்லா பாட்டுமே படத்தில் இல்லை. ரெண்டு பாட்டு என்னமோ படத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். தாத்தா வராரு, அதுக்கப்புறம் அந்த கேலண்டர் சாங்னு நினைக்கிறேன் இந்த படத்தில் வச்சுருக்கிறாங்க. பட் ஓகே தான். பட் இது சங்கருக்கு உண்டான படம் இல்லை. தமிழ்நாட்டை தாண்டி கதையை தூக்கிட்டு வெளில போயிட்டாங்க. பஞ்சாப் போகிறாங்க, பஞ்சாப்லேருந்து குஜராத் போகிறாங்க, குஜராத்லேருந்து என்னென்னமோ நாட்டுக்கெல்லாம் போகிறாங்க. நம்ம நாட்டு பிரச்சனையை ஏன் நீங்கள் கையில் எடுக்கலை? அது படத்துடைய பெரிய மைனஸ். தமிழ்நாட்டுடைய கதை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படத்துக்குள்ளே மு க ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி வந்தார் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு ஒரு தகவலாக வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. உண்மையாக இருக்குமான்னு கேட்டால் இருக்கலாம் மேபி. அவங்களுடைய ஆட்சி காலத்துடைய எந்த பிரச்சனையும் வெளில வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை மெயின்டைன் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க உள்ளே வந்திருக்கிறாங்க. அவங்களால தான் இந்த படமே ரிலீஸ் ஆச்சு அப்படின்லாம் சங்கர் க KAMALHAASAN பேசிக்கிட்டு திரிறாங்க. உண்மையாக கூட இருக்கலாம். பட் சங்கர் எங்கே சோரம் போனார்? தமிழ்நாட்டு அரசியலை பேசவே இல்லையே அவர். தமிழ்நாட்டு அரசியலை பேசவே இல்லை. தமிழ்நாட்டை விட்டு தாண்டிட்டு எங்கே பஞ்சாப், நான் குஜராத்தில் நடந்த கல்யாணம், குஜராத்தில் நடந்த ஊழல், குஜராத்தில் காலங்காலமாக ஊழல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது எவன் கேட்குறான்? நீங்கள் தமிழ்நாட்டை விட்டு தாண்டி போனது மிகப்பெரிய தப்பு. இன்னும் ஒன்று, அந்த வர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த படத்தில் அந்த முதல் முதல்ல எனக்கு தெரிஞ்ச வர்மத்தை சொன்னதே சங்கர் தான்.
நீட்டாக சூப்பராக இருக்கும். வருவார், ஒரு செகண்டில் போட்டு தொழுவார், போய்கிட்டே இருப்பார். பட் இந்த படத்தில் அரை மணி நேரம் ஒவ்வொருத்தனையும் கொண்டு விட்டுருக்கிறாரு. ஒரு சில காட்சிகள்லாம், அந்த கிளைமேக்ஸ் காட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஓடிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் கிறிஸ்பியாக கட் பண்ணிவிட்டு இந்த படத்தை இன்னொரு ரவுண்ட் ரிலீஸ் பண்ணலாம். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இந்த படத்தை கொண்டு வந்தீங்க அப்படின்னா ரசிக்கப்படும். இதுக்கப்புறமாவது இந்த படத்தில் ஏஆர் ரஹ்மானுடைய ஒரு சில டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணுங்கள். அவரோட மியூசிக் இந்த படத்துக்குள்ளே கொண்டுட்டு வாங்க. இப்பயே அந்த காட்சிகள்லாம் பயங்கரமாக ரசிக்கப்படுது. ஏஆர் ரஹ்மானுடைய பிஜிஎம் சில இடங்களில் பயன்படுத்தியிருக்கிறாங்க, பெரிய அளவில் ரசிக்கப்படுது. அந்த மாதிரி இன்னும் கதைக்குள்ளே சில விஷயங்களை கொண்டுட்டு வாங்க. அனிருத்தை நாங்கள் வெறுக்கலை, அனிருத் வேணாம்லாம் நாங்கள் சொல்லலை. உங்களுக்கு அனிருத் செட் ஆகாது அப்படின்னு தான் சொல்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்குது. ஹாரிஸ் ஜெயராஜ்கிட்ட போங்க, ரஹ்மான்கிட்ட போங்க. அதைத்தான் வந்து ரசிகர்கள் பல பேர் சொல்லியிருக்கிறாங்க, நம்மளோட கமெண்ட்ஸில் பார்த்துருக்கலாம், ஹாரிஸ் ஜெயராஜோட ஒரு மியூசிக் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. ஸோ எங்களுக்கு சங்கர் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் சங்கரை வெறுக்கலை, அனிருத்தையும் வெறுக்கலை. அனிருத் நீங்கள் புதுசாக ஏன் ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணீங்க? ஏன் பழைய கதையே இந்த படத்தில் தூக்கிட்டு வந்தீங்க? ஏன் தமிழ்நாட்டை விட்டு வெளியே போனீங்க? ஏன் வர்மக்கலை இவ்வளோ நீட்டி முழைக்க அரை மணி நேரமாக சொல்கிறீங்க அப்படிங்கிறது தான் பல சர்ச்சைகள் இருக்குது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடி ரூபாய்க்குள்ளே தான் கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி. சங்கருடைய படம் ஏன் இந்த மாதிரி ஆச்சு அப்படிங்கிறது தான் இங்கே பல பேர் அதிர்ச்சியாகி உட்காந்துருக்குறாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வரணும்னு நீங்கள் சொல்கிறீங்க. உள்ளே வரணும்னா இந்த படத்தை மாற்றி வேறு ஏதாவது கட்டிங் பண்ணி இந்த படத்தை கிறிஸ்பியாக கொடுங்க. பட் அதுக்கும் பிறகும் ஆடியன்ஸ் வருவாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, எனக்கு தெரியலை. ஏன்னா முதல்ல வந்த ஆடியன்ஸ் இந்த படத்தை நல்லா இல்லைன்னு ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க. அவங்க தான் இந்த உங்கள் படத்துக்கே ப்ரொமோஷன் செட்டப் பண்ணியெல்லாம் இன்றைக்கி ஆடியன்ஸை உள்ளே அனுப்பி வைக்கிறாங்க. ஏன்னா வெளியே வந்து படம் ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க, எவன்லாம் கேமரா வச்சு நிற்கிறானோ எல்லாம் பதிவு பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. செட்டப் ஆடியன்ஸை கூப்பிட்டு உள்ளே அனுப்புவாங்க படம் டிக்கெட் போட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது மொதல் ஆடியன்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. மொதல் ஆடியன்ஸ் வெளில போய்ட்டு படம் நல்லா இல்லைன்ட்டாங்க. பாட்டு ஏற்கனவே நல்லா இல்லைன்னு மீடியாவுக்கு தெரிஞ்சு போச்சு, மீடியா மூலியமாக தெரிஞ்சு போச்சு. ஸோ படம் நல்லா இல்லைங்கிறது மொதல் ஆடியன்ஸ் மூலியமாக வெளில தெரிஞ்சு போச்சு. ஸோ இந்த படத்தோடைய நஷ்டம் உங்களை பெரிய அளவில் பாதிக்கும். ஏற்கனவே லைக்கா பெரிய பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் மீட்டெடுக்க வேறு ஏதாவது வழி யோசனை பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லிட்டேன். இந்த படம் இதனால தான் படம் போகலை அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக படம் சம்மந்தப்பட்டவங்க பார்க்க படிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம நம்மளுடைய என்னுடைய என்ன அப்படி என்னன்னா சங்கருடைய படம் தோற்று போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான். சங்கர் AR RAHMAN காம்போ மறுபடியும் வரணும் அப்படிங்கிறது தான். பட் அதர்வைஸ் நமக்கு அனிருத் மேலாம் எந்த வருத்தமோ எந்த விருப்பமோ வெறுப்போ ரெண்டுமே கிடையாது. ஸோ அவரும் நிறைய ஹிட் பாடல்கள் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக அந்த கமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்டவங்களால் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நிச்சயமாக பார்க்குறதுக்கு நேரிடும். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.